விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் எட்டாம் இடத்துல, அவருமே குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. எட்டு அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், மன வருத்தம்னு அர்த்தம். நல்லா எல்லா விஷயத்திலுமே பொறுமை நிதானமாக இருங்க. எதிர்பாராத ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரையெல்லாம் நம்ம நம்பி இருக்கோமோ அவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நன்மை செய்வது மாதிரி ஒரு தோற்றம், நன்மை இல்லை. குறிப்பாக நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட், அதாவது தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேரடியான தொடர்பு கொள்ளுங்க. எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர் வேண்டாம். இது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நம்முடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பிஸ்னஸ் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நீங்கள் சொந்தமாக பண்ணாலும் சரி, அல்லது உங்களுடைய தொழிலில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணாலும் சரி, ரெண்டுமே சுமார். சொந்த பிஸ்னஸ் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக இந்த வாரம் உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணக்கூடிய தொழில் ரெண்டு பேருமே ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் தேவையற்ற வரவு, தேவையற்ற செலவினங்கள் ரெண்டுமே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது, அதில் பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் உறவுகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, அல்லது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் அல்லது சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள், அதில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள், இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருங்க. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும், வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பப்ளிசிட்டி இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த வாரத்தில் லாங் ஜேர்னி போகிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானை பிரதானமாக கும்பிடுங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா, நம்மை படைத்த தெய்வம், இவரை வழிபாடு பண்ணுங்க.